நேபாளத்தில் நடைபெற்ற தெற்காசிய டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்று வீடு திரும்பிய இந்திய அணியில் பங்கேற்று விளையாடிய திருவள்ளூர் பகுதியை சார்ந்த வீரரை கிராம மக்கள் மேளதாளங்களுடன் உற்சாகமாக வரவேற்றனர். தெற்காசிய டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியானது நேபாள் நாட்டின் போக்ரா பகுதிகளில் கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி தொடங்கி ஜனவரி ஒன்றாம் தேதி நிறைவடைந்தது. இந்த போட்டியில் நேபாள், இந்தியா, பங்களாதேஷ், பூட்டான், மாலத்தீவு, இலங்கை ஆறு நாடுகள் பங்கேற்றது. இறுதிப் போட்டியானது பங்களாதேஷுடன் இந்தியா மோதியதில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி இந்திய அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு கோப்பைகள், மெடல், சான்றிதழ்கள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். இந்த போட்டியில் இந்திய அணியிலிருந்து பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பதினாறு வீரர்கள் பங்கேற்றனர். தமிழ்நாட்டிலிருந்து திருவள்ளுவர் விளையாட்டு வீரர் ராஜ்குமார் உட்பட ஐந்து வீரர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்று வீடு திரும்பிய இந்திய அணியில் பங்கேற்று விளையாடி வீடு திரும்பிய வீரர் ராஜ்குமாருக்கு அவர் ஊரான திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கத்தில் கிராம மக்கள் மேலதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வெற்றி பெற்ற தாங்கள் முதல்வர் துணை முதல்வரை பார்த்து வாழ்த்து பெற வேண்டும் எனவும், விளையாட்டு வீரர்களுக்கு நூறு பேருக்கு அரசு வேலை அரசு அறிவித்தது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அரசு வேலை அறிவிப்பு செய்திருப்பது விளையாட்டு வீரர்கள் ஒவ்வொருவரையும் மிகப்பெரிய கனவு நிறைவேறி இருப்பதாகவும், இந்தியாவிலேயே தமிழகம் விளையாட்டுத்துறையின் கோட்டையாக மாறி வருவது மிகவும் சந்தோஷமாக உள்ளதாகவும், தமிழ்நாட்டிலிருந்து மற்ற நாடுகளுக்கு விளையாட்டில் பங்கேற்றால் அவர்கள் கேட்கும் வகையில் இருப்பதாகவும், நேபாள்
அவர்களுக்கு பாராட்டு இந்த பாராட்டு கூட்ட
மரம் நடுவோம், மழை பெறுவோம்.
நாட்டில் விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கேட்கும் வகையில் தமிழக விளையாட்டுத்துறை உயர்ந்துள்ளதாகவும், விளையாட்டு வீரர்கள் யோசிக்காத அளவில் தமிழக விளையாட்டுத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக அவர் பாராட்டு தெரிவித்தார்.
மரம் நடுவோம், மழை பெறுவோம்.
பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க. மாவட்ட செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில.
சில வாழ்த்துரையை தெரிவிப்பார்.
திருவள்ளூர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராஜ்குமார் ஆனந்தன். நான் இந்தியன் டென்னிஸ் பால் கிரிக்கெட்டர். இந்த வருஷம் நடைபெற்ற South Asian tennis ball cricket சாம்பியன்ஷிப்பில் இந்திய அணியில் நானும் ஒரு மெம்பராக ப்ளே பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். இந்த ஆண்டு சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து இந்திய அணி வின் பண்ணியிருக்கு. இந்திய அணியில் நானும் ஒரு அங்கம் வகிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழகத்துலேருந்து ஒரு சில பிளேயர் கலந்துக்கிட்டோம். அதில் நானும் ஒருத்தர்ன்றதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து நான் போனதில் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய கிராமத்துக்கும் என்னோடய மாவட்டத்துக்கும் என்னோடய மாநிலத்துக்கும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.